பெரியவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவாங்க இருக்கும் என்ன காரணம் அங்கதான் அரிசி பாளையத்துல அவர் கதை எழுதுன வீடுகள் இருக்குது அங்க பல சொல்லுவாங்க எங்க வீட்டுலதான் முன்னாள் முதலமைச்சர் தங்கி இருந்தாருன்னு சொல்லுவாங்க ஏற்காடுக்கு போனா அங்க ஒரு பெண்டு இருக்குது அந்த பெண்டு தான் சொல்லுவாங்க கலைஞர் அவர்கள் மரணி கடைசியாக வரும்பொழுது கூட அந்த பெண்டுல தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார் என்று சொல்லுவார்கள் அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார் என முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு ஆகவே இந்த அறிவிப்போடு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மகிழ்ச்சி சார்பாக பாராட்டி வடைபெறுகிறார் நன்றி வணக்கம் உறுப்பினர் முதலமைச்சர் அவர்கள் உறுப்பினர் மாணவ பேரவைத் தலைவர் அவர்களே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சேலத்திற்கும் வேணும் சேலத்திற்கும் கலைஞருக்கு என்னென்ன தொடர்பு என்பதை பற்றி எல்லாம் விளக்கி சொன்னார் நானும் மறைக்கவில்லை அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உறுப்பினர் திருமதி தாரகை கண்பட் நன்றி அருள் சொல்லுங்க பேரத்தில் அவர்களே இந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தோம் உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் நெஞ்சார்ந்த சேலம் மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்